மெத்த மெத்தப்பா மெத்த வேட்டி
வீரபாண்டி நவநீத நினைவாக காசினி நாச்சியார் மாடு. ஒரு ஆள் பிடி. என்னப்பா எல்லாரும் வர்றீங்க? ஒரு ஆள் பிடி பிடிங்க. என்ன எப்பா விளையாடுறீங்க? ஒரு ஆள் மாடு சூப்பர், அதுக்கு தான் விளையாடுறீங்களா?
சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர்.
ஒரு ஆள் தொட்டு பார்ப்போம். ஒரு ஆள் பிடி. ஏய் மாட்டுக்காரன் விலகி போயிரு, மாட்டுக்காரங்க விலகி போயிரு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர்யா, நல்லா குத்துதியா, நல்லா குத்தி பழகிருக்காங்கயா. சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பர்யா.
சூப்பர் மாடியா.
பக்கத்துல வா பாப்போம். இந்த மாட்டுக்காரங்க விலகி நிட்டுங்க, வீரர்களை விடுங்க. அழகியா சூப்பர்யா. ஒரு வீரன் பிடியா பாப்போம். சொல்லுங்க.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக இந்த காளைக்கு ஒரு மோதிரம்.
மாண்புமிகு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக இந்த சிறந்த காளைக்கு தங்க மோதிரம், தங்க மோதிரம் வழங்குகிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு தங்க மோதிரம். அப்பா அந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரப்பா, தங்க மோதிரம்,
சூப்பர் மாடியா, அழகான
தங்க
ஒரே ஆள் புடி
சூப்பர்.
மோதிரம். ஒரு ஆள் பிடி,
புடி பிடிச்சுப்பார்.
ஆ அடடா சூப்பர் மாடியா, அழகா நிக்குது.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் தங்க
தங்க
தம்பி
மோதிரம்,
மோதிரம்.
மாட்டுக்காரங்க போய் கூட்டு போப்பா,
தங்க
இப்ப மாடு பிடி
கூட்டு போ.
மோதிரம்.
விடலை, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிருப்பா. தங்க மோதிரத்தை வாங்கிக்கோங்க.
மாட்டின் உரிமையாளர் வந்து மோதிரத்தை பெற்றுக் கொள்ளும்படி.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரோட ஒரு தங்க மோதிரம்,
மாட்டை கூட்டு போப்பா, மாட்டை கயிறை போடு, கயிறை போடுப்பா, மாட்டு கயிறை போடு,
மாடு வெற்றி பெற்றதாம்பா பாத்துக்கோ.
மாட்டை கயிறு போட்டு போப்பா.
தங்க மோதிரங்களையும் தங்க நாணயங்களையும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கியுள்ளார்.
ஏய் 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 யாருப்பா தண்ணியில தெளிச்சிட்டு இருக்க?
இப்ப மாட்டுக்காரர் மாட்டை பிடிங்க.
இருப்பா, ஒத்த வீடு மாடுப்பா. ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, விட்டுறாத விட்டுறாத, அழகா பிடிச்சு போ.
ஒரு ஆள் பிடி.
விட்டுறாத விட்டுறாத விட்டுற. வீரன் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக அந்த வீரருக்கு சிறப்பாக இந்த மாடை பிடித்த வீரருக்கு ஒரு தங்க நாணயம்.
அடுத்து வலசை பிடி தங்க மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடு.
வலசை பிடி தங்க மாடு. எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
அடுத்த மாடு
பிரைஸ் என்ன சொல்லிட்டீங்களா?
என்ன பிரைஸ்?
பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க.
மெத்த, மெத்தப்பா, பாப்பிஸ் மெத்த.
ஆபீஸ் ஒரு ஆள் பிடிங்க. பாவிஸ் மெத்தப்பா.
மாடு பிடி மாடு வந்து மெத்தையை வாங்கிட்டு போங்கப்பா. பாப்பி மெத்த.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பெரிய கருப்பு பெரிய கருப்பு மாடுப்பா.
மரிய நம்பர் எழுபத்தஞ்சு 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 வாப்பா, மெத்தையை வாங்கிட்டு போ. மாடை ஊத்துடுங்கப்பா.
அரிட்டாப்பட்டி அரிட்டாப்பட்டி மாடு. ஒரு ஆள் ஒரு
மேடை வேகமா அவுத்து விடுங்க, மாடை
மாடை வேகமா
ஆள் ஒரு ஆள் பிடி.
அவுத்து விடுங்கப்பா, மாடை அவுத்து விடுங்க.
அரட்டாவட்டி மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடுபிடி வீரருக்கு அமைச்சர் வழங்கக்கூடிய தங்க நாணயம்.
அடுத்தது ஏற்கனவே சைட்ல வயசு வாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்யா, விட்டுறாத.
முன்னாடி போய் ஏய் மாட்டை மாட்டை விடு, மாட்டை விடு.
படுத்து உருண்டுகிறாயா. அழகியா சொல்றாருப்பா. மாட்டோட உருண்டு போயிட்டே இருக்காருப்பா. சூப்பர்யா, வீரன் வெற்றி பெற்றாருப்பா. அடுத்தது குரவன்குளம் பட்டவான் சுவாமி மாடு.
குத்திருச்சு குத்திருச்சு.
குரவன்குளம் பட்டவான் சுவாமி மாடு.
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க நாணயத்தையும் வாரி அவர் போய் ரெஸ்கியூ போப்பா போப்பா.
ஓ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கப்பா, போப்பா, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க போ, அங்க போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க,
ஏ ஏ அங்க போ,
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க.
ஒரு ஆள் ஒரு ஆளு
அந்த
அங்க போ நீ.
ஒரு ஆள் படி. சூப்பர், விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
அந்த கேலரிக்குள்ள போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணு தம்பி.
அழகான மாடு பிடி, விட்டுறாத.
ஏய் நூத்தி முப்பது.
அழகுடா தம்பி. சூப்பர் வீரன்யா, அழகான மாடுபிடி வீரன். சூப்பர்யா,
ஏய் தம்பி
வா
வீரன் வெற்றி பெற்றான்.
உள்ள போய்.
வா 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 வா.
வீரன் வெற்றி பெற்றான்.